வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் வட்டம் நெல்லியாளம் நகராட்சியின் தலைவர் சி சிவகாமி என்பவர்நெல்லியாளம் நகராட்சியின் ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு கவுன்சிலரும் அழைப்பாணையை சில கவுன்சிலர் பெற்று கொண்டு சில கவுன்சிலர் வாங்க மறுத்தும் மாதம் நடக்கும் மூன்று கூட்டத்திற்கு மேல் தொடர்ந்து கலந்து கொள்ளவில்லை. மேலும் நான்கு வார்டு கவுன்சிலர் எஸ் ஸ்ரீகலா அவர்கள் தமிழக அரசு அனுமதி இல்லாமல் எந்த தகவலும் சொல்லாமலும் வெளிநாடு சென்று வந்து உள்ளார். எனவே இவர்கள் மீது சட்ட பிரிவு நாற்பத்தாறு பி நடவடிக்கை வேண்டி பரிந்துரைக்கப்பட்டு தமிழ்நாடு நகராட்சி உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு, அரசியலமைப்பு சட்டம் இருநூற்று நாற்பத்து மூன்று எஃப் பிரிவு அரசியலமைப்பின் பகுதி ஒன்பது இன் கீழ் ஒரு விதியின் கீழ் நடவடிக்கை எடுத்து அனைவரையும் பதவியை விட்டு நீக்கி உள்ளார். இதனால் நீலகிரி மாவட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அனிதா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற முப்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் நமது மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு பாஸ்கர் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அயதிமுக நிர்வாகி திரு தமிழ்வேந்தன், முன்னாள் கவுன்சிலர் திரு பாஸ்கரன், கோயில் நிர்வாகிகள் மற்றும் பலர் உடன் இருந்தனர். மதுரையில் கால்வாய் மறைப்பு, துணி கட்டி மறைக்கும் பாஜக மாடல் இதுவல்ல, திராவிட மாடல். ஸ்டாலின் சுளீர். மதுரையில் ரோடு ஷோ செல்லும் வழியில் பந்தல்குடி எனுமிடத்தில் பகுதியை முதலமைச்சரான என் பார்வைக்கு படாதபடி கால்வாயை துணியை கட்டி மறைத்திருக்கிறார்கள் என்று ஊடகங்களில் செய்தி வெளியாக, அது குறித்து சமூக வலைத்தளங்களில் விமர்சன கருத்துகளும் பதிவான நிலையில் உடனே அதனை அகற்றச் சொன்னேன் எனவும், துணி மறைப்பு கட்டி உண்மை நிலையை உலகத் தலைவர்களின் கண்களிலிருந்து மறைக்கும் பா ஜ க மாடல் இதுவல்ல, இது திராவிட மாடல் என திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.